Hello guys, நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா எவோ கன் ஸ்கின்னு தான் எடுக்க போகிறோம். அதான் பார்த்திங்கன்னா நாலு எவோ கன் இருக்குது. அதுலேருந்து நம்ம எம்பி ஃபார்ட்டி இல்லைன்னா எக்ஸ்எம்ஐட், இது ரெண்டுத்தில் இதோ ஒரு கன்று தான் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கவசரம் தான் இந்த கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா போட்டு போட போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம தேர்டு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதான் நம்ம தேர்ட் சேனலு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து மேலே இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், இதான் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி, ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேர்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எவோ கன் ஸ்கின்னு தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். அதனால் வந்து லைக் கொடுத்துட்டு, புதுசாக பார்த்துட்டு இருந்தால் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம வந்து ரெடீம் கோட் போட்டுடலாம். நம்மளுக்கு வந்து முப்பது ரூபா ஆஃபர் வந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா நம்ம ரெடீம் கோடு தான் இப்போ போட போகிறோம், போட்டுட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடீம் கோடு வந்து நல்லா போட்டோம். கரெக்டாக வந்து போட்டோமா, ரெடீம் கோடு வந்து போட்டோம். நம்மளுக்கு வந்து முந்நூறு டைமண்ட் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சீக்கிரமாகவே டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து இப்போ எம்பி ஃபார்ட்டி தான் எடுக்க போகிறோம். அதுக்கு தான் நம்ம இப்போ டார்கெட் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எம்பி ஃபார்ட்டி வந்து ஸ்கின் வந்து எகிப் பண்ணிக்கலாம், ஸ்கின் இல்லாமல். இப்போ என்ன பண்ணணும்னா அடுத்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து எந்த ஒரு கன் ஸ்கின்னும் இல்லை. இப்போ வந்து லாஸ்ட்டு ஒரு ஸ்பின்னு தான். நான் ஏற்கனவே நாற்பத்தி ஒம்பது ஸ்பின் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு ஸ்பின் பண்ணால் ஒரு கன்று கிடைக்கும். என்ன கிடைக்கும் பார்ப்போம். பார்த்தீங்களா பார்த்தீங்களா காய்ஸ், பார்த்தீங்கன்னா எக்ஸ்எம்ஐட்டு கிடச்சிருக்கு. ஏய் காய்ஸ், நான் வந்து எம்பி ஃபார்ட்டி எடுக்கலாம்னு நினச்சேன், எக்ஸ்எம்ஐட்டு கிடச்சிருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, பார்த்துக்கோங்க காய்ஸ். எக்ஸ்எம்ஐட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஷர்ட் எடுத்துடலாம். க்ரீன் ஷர்ட் எடுத்துகிட்டு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த எக்ஸ்எம்ஐட் வந்து லெவலப் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்எம்ஐட்டு லெவலப் பண்ணிடலாம். எத்தனை ரெண்டு லெவலு ஒரு லெவல் பண்ணலான்னு நினைக்கிறேன். இருங்க பார்க்குறேன். ஓகே கைஸ், நம்மக்கிட்ட வந்து ஏற்கனவே மூணு எவோ கன் இருக்குது. இதோட சேர்த்து நாலாவது எவோ கன் இது பார்த்திங்கன்னா நம்ம லெவலப் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு லெவல் பண்ணிட்டோம். ஓகே கைஸ், இது பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு லெவல் பண்ணிட்டோமா. அடுத்து என்ன பண்ணணும்னா நம்ம இன்னும் டைமண்ட் வந்து இருக்குது. இந்த டைமண்ட் வச்சு ஏதோ பண்ண முடியுமா பார்ப்போம். இருங்க, இது வந்து பார்த்துக்கோங்க. இன்னும் இரநூத்தி எண்பது டைமண்ட் இருக்குது, எண்பத்தஞ்சு டைமண்ட் டைமண்ட் இருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம ஏதோ பண்ணலாம்.
இதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து ஈவெண்ட்டு ஸ்பின் பண்ணலாமா இல்லை இது இந்த ஈவெண்ட்டை வந்து அட்டன் பண்ணலாமா பார்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிக டைமண்டில் இருக்குது, அதனால் தேவையில்ல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாம் என்ன பண்ண போகிறோன்னா, மறுபடியும் மறுபடியும் இந்த எக்ஸ்எம்ஐட்டை பார்த்துட்டு இருக்கோமா. இப்போ இது எப்படியாவது லெவலப் பண்ணலாம், மூணு லெவல் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் டைமண்டு அதிகமாக கேட்குறாங்க. டைமண்ட் வந்து அதிகமாக இருந்துச்சா. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, நாம் வந்து இந்த டைமண்டுக்கு இப்போ வந்து இந்த இரநூத்தி ஐம்பத்தஞ்சு டைமண்டுக்கு வந்து நம்ம வந்து டோக்கன் வாங்க போகிறோம். நம்ம வந்து டோக்கன் தான் இப்போ வாங்க போகிறோம். இந்த எவ்வளோ எந்த ஒரு கன் ஸ்கின்னுமே லெவலப் பண்ண முடியாது போல இருக்குது. இரநூத்தி எண்பத்தஞ்சு டைமண்டுக்கு எந்த கன்னும் லெவலப் பண்ண முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா, கையில் ஒரு கன்று வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, கரெக்டாக ஸ்டோருக்கு போக போகிறோம். ஸ்டோருக்கு போயிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, ஸ்டோருக்குள்ளே சாரி கைஸ், இப்போ நம்ம கன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். கன் பாக்ஸில் வந்து ஏகே ஏகே வந்து பர்மனெண்ட்டு கிடைக்கல, ட்ராகன் ஏகே வந்து கிடைக்கல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆம்டன், ஃபயர் ஆம்டன் வந்து இதுவும் பர்மனெண்ட்டு கிடைக்கல. பார்த்தீங்கன்னா இதுவும் கிடைக்கலையா. ரெண்டாவது மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்கார். இது பார்த்தீங்கன்னா எம்பி ஃபார்ட்டி கிடச்சிருக்குங்க. பார்த்தீங்களா காய்ஸ், எம்பி ஃபார்ட்டி வந்து பர்மனெண்ட்டு கிடச்சிருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கன்னும் எம்பி ஃபார்ட்டியும் கிடச்சிருக்கு. பரவாயில்ல காய்ஸ், கருணாக்கரா நீ நல்லா இருப்ப, நல்லா இருப்படா. நம்மளுக்கு ரெண்டு கன் ஸ்கின் கிடச்சிருக்கு, பரவாயில்ல கருணாக்கரா நல்லா இருப்ப. மீதி வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு டைமண்ட் இருக்குது. இதை வச்சு தான் நான் இப்போ யோசிக்கிறேன் என்ன பண்ணலான்னு. இன்னும் என்ன பண்ணலான்னா, என்ன பண்ண போகிறேன்னா பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணலாம், போயிட்டு இப்போ போயிட்டு நேராக இந்த எம்பி ஃபார்ட்டி வந்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இருங்க, இது வந்து எகிப் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டேமேஜ், டபுள் டேமேஜு, ரேஞ்சு வந்து மைனஸ். இந்த எம்பி ஃபார்ட்டி பவர் வந்து இதுவும் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இந்த எம்பி ஃபார்ட்டி பர்மனெண்ட்டாக எடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா, நான் வந்து நான் வந்து இப்போ ஸ்ட்ரெயிட்டாக இந்த எக்ஸ்எம்ஐட் வந்து ரெண்டு லெவல் பண்ணிட்டோம். இது வந்து கையில் வச்சுக்கலாம். நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்போ ஸ்டோருக்கு வந்துட்டேன். கன் பாக்ஸ் வந்து மேக்ஸ் பண்ணுறதுக்கு டோக்கன் வாங்க போகிறோம். இப்போ இப்போ நம்ம டோக்கன் தான் வாங்க போகிறோம். நேராக ஸ்டோருக்கு வந்து வந்துட்டோம். ஸ்டோருக்கு வந்து என்ன பண்ணணும்னா, எங்கடா இருக்குது அந்த டோக்கனு, இருங்க தேடி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இது பார்த்தீங்கன்னா இது இந்த டோக்கன் தான் இப்போ வாங்க போகிறோம். சரி, இது டோக்கனா இது என்னது? இது வந்து பார்த்தீங்கன்னா லெவலப் பண்ணிக்கலாம். இந்த இது வச்சுக்கிட்டு இது வச்சு நம்ம லெவலப் பண்ணலாம். கன் வந்து லெவலப் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பாக்ஸ் வந்து வாங்கிடுறேன். எட்டு எட்டு வாங்கிடுறேன். இந்த கல் வந்து எட்டு வாங்கிடுறேன். இது பேர் வந்து எனக்கு தெரியல, நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எட்டு வாங்கிட்டுனா எட்டு வந்து வாங்கிட்டேன், எண்பது டைமண்டுக்கு வாங்கிட்டேன். அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, அடுத்த டைமண்ட் வந்து இரநூறு இரநூறு டைமண்டு இன்னும் இருக்குது. இது வந்து இப்போ இந்த இரநூறு டைமண்டு நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இது இதுக்கே ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டே அட்டன் பண்ண போகிறோம். ஏன்னா மறுபடியும் இந்த ஈவெண்ட் வந்து நான் அட்டன் பண்ணுவேன். இந்த எவோ கன்று எவோ கன்று வந்து அட்டன் பண்ணுவேன். அதனால் அதுக்கே ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். நான் வந்து எவ்வளோ நேரம் வந்து தேடி பார்த்தேன் டோக்கன் வச்சு இது வச்சு நம்ம லெவலப் பண்ணலாமான்னு, ஒன்றும் பண்ண முடியல. அது லெவலப் வந்து எந்த கன்னுமே பண்ண முடியாது போல இருக்குது. அதிகமாக டைமண்டு கேட்குறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அதிகமாக டைமண்ட் வந்து கேட்டாங்க. இது வந்து வீடியோ வந்து கரி கரெக்டாக எடிட் பண்ணல, சாரி, யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து கரெக்டாக வந்து அந்த ஈவெண்ட்டுக்கே இப்போ ஸ்பெண்ட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா மறுபடியும் அந்த ஈவெண்ட் வந்து நான் அட்டன் பண்ணுவேன். எவோ கன்ஸ்க்கே இப்போ எவோ கன் வந்து இப்போ வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். அந்த ஈவெண்ட்டுக்கே இப்போ விட போகிறேன். இது வந்து ஏதோ கன்று கிடைக்குதா பார்ப்போம் இருங்க. பார்த்திங்கன்னா இரநூறு டைமண்டுக்கு இதுக்கே விட போகிறேன். மறுபடியும் இந்த ஈவெண்ட் வந்து அட்டன் பண்ணுவேன். எப்படியும் எம்பி ஃபார்ட்டி இல்லைனா வேறு கன் ஸ்கின் எடுப்பேன். அதுக்கோசரம் தான் இந்த ஈவெண்ட்டில் விட்டேன். இதில் வந்து விட்டுட்டுனா இரநூறு டைமண்டு அவ்வளோதான் கைஸ். இதுக்கு வந்து ஒன்றுமே நம்மளுக்கு வந்து கிடைக்கல. ஏதோ ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ் வச்சு என்ன பண்ண முடியும்? ஓ, இந்த பாக்ஸ் வந்து டோக்கன் தருவாங்களா? இது வந்து எவ்வளோ டோக்கன் தராங்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு டோக்கனும் ஏதோ கொடுத்துருக்காங்க. Okay guys, love you guys. அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய் பாய்.